அன்பு நண்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளிலும் ஆழ்வார்குறிச்சி பகுதியிலிருந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு வருகிறோம். Isaiah 51வது அதிகாரம் 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷரின் நிந்தனையை குறித்து பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று Isaiah தீர்க்கதரிசி மூலியமா தேவன் பேசி இருக்கிறார். இந்த நாளிலும் மனுஷங்களுடைய வார்த்தையினால உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களா? என்ன ஒருத்தங்க இப்படி அவமானப்படுத்தி பேசிட்டாங்க, நான் செய்யாத ஒரு குற்றத்தை என் மேல சொல்லிட்டாங்க, இல்ல என்னுடைய இயலாமையை குறிச்சு என்ன ஏளனமா பேசிட்டாங்கன்னு சொல்லி கலங்கி உட்கார்ந்துருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ அதை குறித்து பயப்பட வேண்டாம், அதை குறித்து நீ கலங்க வேண்டாம்னு சொல்றாரு. வேற என்ன செய்யணும் கேக்குறீங்களா? அதே வசனத்துல மேல் பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய வசனத்தை இருதயத்தில் பதித்து வைத்திருக்கிறவர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் வேத வசனம் நம்மளை குறிச்சு என்னங்க சொல்லுது? நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நம்ம அழைக்கப்பட்டவர்கள், நாம் பலம் உள்ளவர்கள், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இதற்கு மேல நமக்கு என்னங்க வேணும்? நம்ம எதை குறிச்சுமே கலங்க தேவையில்லை. மனுஷங்க பேசுவாங்க, பேசிட்டு போயிருவாங்க, அவங்களோட வார்த்தை நிலை நிற்காது. ஆனா வேத வார்த்தை, தேவன் உங்களுக்கு கூறியிருக்கிற வாக்குத்தத்தங்கள் என்றென்றைக்குமாய் நிலை நிற்கிறதா இருக்கிறது. அதனால மனுஷங்களுடைய வார்த்தை குறித்து கவலைப்படாம தேவன் உங்களுக்கு குறித்த வாக்குத்தத்தத்தை இருதயத்துல பதித்து அதன் மேல உறுதியான நம்பிக்கையோட இருங்க. கர்த்தர் அதை நிறைவேற்றி அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார். Jesus loves you. See you next video.